மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த வாரம் பெய்த மிகப்பெரிய ஒரு கனமழையின் காரணமாக, வெள்ளத்தின் காரணமாக உயிரிழப்பு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு உயிரிழப்பு கணக்கிடப்பட்டிருக்கிறது. அதில் முதல் கட்டமாக இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், ஒரு ஒரு உயிரிழப்புக்கும் ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக. அதை நானும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இன்றைக்கு அந்த இருபத்தி ரெண்டு பேருக்கு முதல் கட்டமாக அந்த ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கு. அதேபோல் வீடு இழந்தவர்களுக்கு மொத்தம் நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு பேர் ஆய்வு செய்யப்பட்டிருக்கு. அதில் முதல் கட்டமாக இன்றைக்கு ஒரு இருபது நபர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையாக வழங்கப்பட்டிருக்கு. மேலும் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறோம். ஏரல் பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய வணிகர்கள்லாம் சந்தித்து அவங்க பல்வேறு கோரிக்கைகள் வச்சுருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு, அரசு நடவடிக்கை எடுக்கணும், எங்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கணும்னு கேட்டு கேட்டிருக்கிறாங்க, மனு கொடுத்துருக்குறாங்க. இதையும் நாங்கள் ஆய்வு செய்வோம். தொடர்ந்து களப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
சார், இதுவரை டோட்டலாக வந்து எவ்வளோ டோட்டல் லாஸ்ன்னு ஏதாவது
இல்லை, அது இப்போ இன்னும் ஃபுல்லாக கிட்டத்தட்ட மனித இழப்பு, மாடு இழப்பு, வீடு இழப்பு, கன்று, கோழி, எருமை, இப்படி பல்வேறு இழப்புகள்லாம் வந்து கிட்டத்தட்ட நிவாரணத் தொகை மட்டும் நூற்றி எண்பத்தெட்டு நூற்றி எண்பத்தெட்டு கோடி தேவைப்படுது. அதில் ஆய்வு செஞ்சு ஒரு ஒரு கட்டமாக இது வந்து தொடர்ந்து கொடுத்து கொடுத்து கொண்டே இருப்போம். நீங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
சார், இன்னும் மாவட்டத்தில் நிறைய மீள முடியாத பகுதியெல்லாம் இருக்குன்னு நிறைய புகார்கள் வந்துகிட்டே இருக்கு சார். சின்ன சின்ன மாவட்டங்கள்ல நிறைய பாதிக்கப்பட்ட பகுதிகளும் இருக்குது. இன்னும் மீட்பு பணிகள்லாம் சரியா அங்கே வரைக்கும் அங்கே வரைக்கும் துரிதப்படுத்தாத நிலையும் இருக்குன்னு ஒரு புகார் இருக்கு.
இல்லை, எல்லா இடத்துலையும் களத்தில் இறங்கி எங்கெங்கே செய்தி வருதோ அங்கெல்லாம் வந்து ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு இருந்ததை விட இப்போ நிலைமை கொஞ்சம் சீராக இருக்குது. கேம்ப் வந்து ஒரு மூணு இடத்துல எல்லா இடத்துலையும் இப்போ கே நிறையா இப்போ ரிலீஃப் கேம்ப் ஓப்பன் பண்ணியிருந்தோம். இப்போ அங்கெல்லாம் வந்து எல்லா மக்கள் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு மூணு கேம்பில் மட்டும் மக்கள் தங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான உணவு, இன்னும் மின் வசதி, கரண்ட் வசதி கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தெட்டு சதவீதம் எல்லா இடத்துலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு ஒரு இரண்டு மூணு நாட்களில் சகஜ நிலைக்கு வந்துடும்.
சார், விலை மீட்பு பணிகளை அரசியல் வேணும்னு சொல்லி நீங்கள் காலையில் குறிப்பிட்டீங்க. இப்போ நாளைக்கு வந்து நிதியமைச்சர் வந்து வராங்க. சென்னைக்கு ராஜ்நாத் சிங் வந்த நிலையில இப்போ நிதியமைச்சர் வந்து வராங்க. தேசிய பேரிடர் அறிவிக்க முடியாதுன்னு சொன்னாங்க வந்து வராங்க. மக்கள் பாதிக்கப்பட்ட டைம்ல இது வந்து அரசியலாக்கப்படுவது ஏற்புடையதா சார்?
நான் அதான் சொல்கிறது, இது இப்போ தேவையில்லாமல் அரசியல் பேச வேணாம். அவங்க பேரிடரே இல்லைன்னாங்க, இருக்குன்னோம். நாளைக்கு அவங்க பார்க்க வராங்க, பார்த்துட்டு அவங்களே பார்க்கட்டும், பார்த்துட்டு தகுந்த நடவடிக்கை எடுப்பாங்க. நேற்று ஒன்றிய பிரதமர் வந்து மாண்பு முதலமைச்சர்கிட்ட தொலைபேசியில் அழைச்சு தேவையான உதவியை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. முதலமைச்சர் வேண்டுகோள் வச்சிருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து பார்த்து ஆய்வு செஞ்சுட்டு கண்டிப்பாக தகுந்த நிவாரணத் தொகை அளிப்பாங்க நான் நம்புகிறோம்.
சார், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருந்தா பாதிப்பு குறைச்சிருக்கலாம்னு சொல்றாங்க.
எல்லா விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இது வரல ஒரு நூறு நூறு வருஷத்துல எதிர்பார்க்காத ஒரு இரநூறு வருஷத்துல பெய்யாத ஒரு மழை பெஞ்சிருக்கு. அதனால எல்லா விதமான எதிர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு இவ்வளவு பெரிய பாதிப்பு. நாங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் இன்னும் பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். யாரும் வந்து போகிற ஆட்சியில் மாதிரி வீட்டில் போய் தூங்கிக்கிட்டு இல்லை தொலைக்காட்சியில் தான் பார்த்துக்கிட்டோம்னு சொல்லாமல் எல்லாருமே இந்த மழை பெய்யும் போது வெள்ளம் வரும்போது எல்லாருமே களத்தில் இருந்தோம்.